அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Pg Trb தமிழுக்கு பயன்படக்கூடிய அறிவியல் தமிழ் சார்ந்த ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். முதல் வினா, அறிவியல் ஆய்வு முறை என்னும் வழிமுறையை உருவாக்கி அளித்தவர் யாருன்னா கலீலியோ. அறிவியல் ஆய்வு முறை என்னும் வழிமுறையை உருவாக்கி உலகிற்கு அளித்தவர் கலீலியோ. இது பார்த்திங்கன்னா வ.செ குழந்தைசாமி அவங்களுடைய புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட வினாக்கள். இரண்டாவது வினா, தர்க்க முறை ஆய்வை பயன்படுத்தியவர் யாருன்னா கலீலியோ. தர்க்க முறை ஆய்வு யாருக்குரியதுன்னா கலீலியோவுக்குரியது. மூன்றாவது வினா, சிந்தையும் தோளும் சேர்ந்தது மனிதம் என்று சொன்னவர் வ.செ குழந்தைசாமி. சிந்தையும் தோளும் சேர்ந்தது மனிதம் என்றவர் யாருன்னா வ.செ குழந்தைசாமி. நான்காவது வினா, இந்திய நாகரிகம், கிரேக்க நாகரிகம், ரோமானிய நாகரிகங்கள் அனைத்திலும் பின்பற்றப்படக்கூடிய ஆய்வு முறை என்னன்னா தர்க்க முறை. இந்திய நாகரிகம், கிரேக்க நாகரிகம், ரோமானிய நாகரிகங்கள் அனைத்திலும் பின்பற்றப்படக்கூடிய ஆய்வு முறை என்னன்னா தர்க்க ஆய்வு முறை. அறிவியல் ஆய்வு முறை அப்படின்னு கேட்டால் நம்ம ஐரோப்பியத்தை சொல்லுவோம். அப்போ இந்த கிரேக்கம், ரோமானியம், இந்திய நாகரிகம் இதிலெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஆய்வு முறை அப்படின்னா தர்க்க ஆய்வு முறை. சரி, ஐந்தாவது வினா, சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் போன்றோர்கள் தங்கள் ஆய்விற்கும் பயில்வதற்கும் பயன்படுத்திய ஆய்வு என்னன்னா தர்க்க ஆய்வு முறை. இந்த தத்துவ அறிஞர்களான சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், பிளாட்டோ இவங்கெல்லாம் பயன்படுத்திய ஆய்வு தர்க்க ஆய்வு முறை. ஆறாவது வினா, அறிவியல் ஆய்வு முறையின் முக்கியமான கூறுபாடு என்னன்னா சோதனை. அறிவியல் ஆய்வு முறையின் முக்கியமான கூறுபாடுகள் சோதனை. ஏழாவது வினா, அறிவியல் ஆய்வு முறையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா கலீலியோ. அறிவியல் ஆய்வு முறையை முதல்ல கொடுத்தவர் யாருன்னா கலீலியோ. அதனால் அறிவியல் ஆய்வு முறையின் தந்தை என அழைக்கப்படுபவர் கலீலியோ. எட்டாவது வினா, இயற்கையின் பஞ்சபூதங்களின் நிகழ்வுகளை ஆராய பயன்பட்ட ஆய்வு முறை வந்து அறிவியல் முறை. இயற்கையில் பஞ்சபூதங்களினுடைய நிகழ்வுகளையும் ஆராய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட ஆய்வு முறை அறிவியல் ஆய்வு முறை. இப்போது ஒன்பதாவது வினா, அறிவியல் முறை உருவான இடம் எதுனா ஐரோப்பா. அறிவியல் ஆய்வு முறை பின்பற்றப்படக்கூடிய நாடு ஐரோப்பா. பத்தாவது வினா, தர்க்க முறை உருவான நாடு, இந்த தர்க்க முறை ஆய்வுகள் எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்குன்னா கீழை நாடுகள். பதினொன்றாவது வினா, விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்ட ஆய்வு முறை அறிவியல் ஆய்வு முறை. விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்ட ஆய்வு முறை அறிவியல் ஆய்வு முறை. பனிரெண்டாவது வினா, கெமிஸ்தம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா கிரீன். கெமிஸ்தம் என்ற நூலை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் எழுதியவர் கிரீன். பதிமூன்றாவது வினா, கற்சிறை என்பது எதை குறிக்குது அப்படின்னா கலிங்கு என்பதை குறிக்குது. கற்சிறை என்பது கலிங்கு என்பதை குறிக்குது. பதினான்காவது வினா, புதுவு என்ற சொல்லினுடைய பொருள் என்னன்னா தண்ணீர் செல்லும் சிறு வழியை தான் புதுவு அப்படின்னு அழைக்கிறாங்க. புதுவு என்பதன் பொருள் தண்ணீர் செல்லும் சிறுவழி. பதினைந்தாவது வினா, கோடிப்பட்டு, வெண்பட்டு, ரோம்பட்டு என பட்டு வகைகளை பற்றி கூறக்கூடிய நூல் எதுனா ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய சீவக சிந்தாமணி. கோடிப்பட்டு, வெண்பட்டு, ரோம்பட்டு பற்றி சொல்லக்கூடிய நூல் சீவக சிந்தாமணி. பதினாறாவது வினா, சோதனை சாலைகள் புனித இல்லங்கள் என்று சொன்னவர் யாருன்னா லூயி பாஸ்டர். சோதனை சாலைகள் புனித இல்லங்கள் என்று கூறுபவர் லூயி பாஸ்டர்.
பதினேழாவது வினா, இரண்டாம் உலகப் போருக்கு பின் வளர்ச்சிக்கும் தேவைக்கும் ஏற்ப உருவான ஆய்வு முறை எதுனா அமைப்பு ஆய்வு முறை. இரண்டாம் உலகப் போருக்கு பின் வளர்ச்சிக்கும் தேவைக்கும் ஏற்ப உருவான ஆய்வு முறை அமைப்பு ஆய்வு முறை. பதினெட்டாவது வினா, ஓரினத்தின் வாழ்வோடும் உணர்வோடும் நெருங்கிய தொடர்புடையது எது அப்படின்னா கலையும் பண்பாடும். ஓர் இனத்தினுடைய வாழ்வோடையும் அவர்களுடைய உணர்வோடையும் நெருங்கிய தொடர்பு தொடர்பு உடையது அப்படின்னா கலை பண்பாடு. பத்தொன்பதாவது வினா, சமுதாய வளர்ச்சிக்கு தேவையானது எது அப்படின்னா சட்டம் மற்றும் பாதுகாப்பு. ஒரு சமுதாய வளர்ச்சிக்கு தேவையானது சட்டமும் தேவையான பாதுகாப்பும். இருபதாவது வினா, நீண்ட காலம் அறிஞர்கள் மொழியாகவும் அரசவை மொழியாகவும் இருந்த மொழி என்னன்னா வடமொழி. நீண்ட காலம் அறிஞர்களுடைய மொழியாகவும் அரசவை மொழியாகவும் இருந்தது எந்த மொழி? வடமொழி. அடுத்த வினா, வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று சொல்லக்கூடிய நூல் எதுனா தொல்காப்பியம். அதாவது தமிழக எல்லை பகுதிகளை பற்றி சொல்லக்கூடிய நூல் தொல்காப்பியம். சொன்னவர் தொல்காப்பியர். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று கூறும் நூல் தொல்காப்பியம். இருபத்தொன்றாவது வினா, எந்த புலவன் காவலர்கள் போன்றவர்கள் அப்படின்னா இலக்கண புலவர்கள். ஒரு மொழியை காவல் காப்பவர்கள் யாருன்னா இலக்கண புலவர்கள் சொல்கிறாங்க. எந்த புலவர்கள் காவலர்கள் போன்றவர்கள்? இலக்கண புலவர்கள். இருபத்தி ரெண்டாவது வினா, இருப்பதை காப்பவர்கள் இல்லாததை படைப்பவர்கள் யாருன்னா இலக்கிய புலவர்கள். இருப்பதை காப்பவர்கள் இல்லாததை படைப்பவர்கள் யாருன்னா இலக்கிய புலவர்கள். இருபத்தி மூன்றாவது வினா, யுரேனஸ் பாதிரியார் எழுதிய நூல் என்ன நூல்னா பூமி சாத்திரம். யுரேனஸ் பாதிரியார் எழுதிய நூல் பூமி சாத்திரம். எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. இருபத்தி நான்காவது வினா, எல்லா மொழிகளிலும் உள்ள வழக்கு என்னன்னா அவையல் கிளவி. எல்லா மொழிகளிலுமே பின்பற்றக்கூடிய வழக்கு அவையல் கிளவி. இருபத்தி ஐந்தாவது வினா, கடந்த ஐநூறு நூற்றாண்டுகளாக தமிழில் இலக்கியங்கள் பெருங்காப்பியங்கள் தோன்றினாலும் அறிவியல் துறை பற்றிய நூல்கள் தமிழில் ஏதும் காணப்படவில்லை என்று கூறியவர் யாருன்னா சி ஜெயபாரதன். கடந்த ஐநூறு நூற்றாண்டுகளாக தமிழில் இலக்கியங்கள் பெருங்காப்பியங்கள் தோன்றினாலும் அறிவியல் துறை பற்றிய நூல்கள் தமிழில் ஏதும் காணப்படவில்லை என்று கூறுபவர் யாருன்னா சி ஜெயபாரதன். இருபத்தி ஆறாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தொடங்கி இன்றும் வெளிவரக்கூடிய பெருமைப்படத்தக்க இதழ் எது அப்படின்னா கலைக்கதிர். இது அறிவியல் தொடர்பான ஒரு இதழ். இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் தொடங்கி இன்று வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பெருமைப்படத்தக்க இதழ், வெளிவரக்கூடிய பெருமை தக் படத்தக்க இதழ் எதுனா கலைக்கதிர். இருபத்தி ஆறாவது வினா, வெந்நீரை தேக்கி வைக்கும் சேமச்செம்பு அதாவது ஃப்ளாஸ்க் பற்றி குறிப்பிடும் நூல் குறுந்தொகை. வெந்நீரை தேக்கி வைக்கும் சேமச்செம்பு பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் குறுந்தொகை. இருபத்தி ஏழாவது வினா, பரதவர் மீன்பிடிக்க பயன்படுத்தும் படகு எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா திமில் என்ற பெயரால் அழைக்கப்பட்டிருக்கு. பரதவர் மீன்பிடிக்க பயன்படுத்தும் படகு எவ்வாறு அழைக்கப்பட்டது? திமில். இருபத்தெட்டாவது வினா, எய்ட்ஸ் நோய்க்கு காரணமான ஹெச்ஐவி வைரஸை கண்டுபிடிச்சவர் யாருன்னா ராபர்ட் காலே. எய்ட்ஸ் நோய்க்கு காரணமான ஹெச்ஐவி வைரஸை கண்டுபிடித்தவர் ராபர்ட் காலே. இருபத்தி ஒன்பதாவது வினா, இடைக்காலத்தில் ரகரம் என்ன ஒலியானது? அதாவது ஆடொலி, கேபிட்டல் லெட்டர் ஆர் ஆனது. இடைக்காலத்தில் ரகரம், வல்லின ரகரம் என்ன ஒலியாக மாறியதுன்னா ஆடொலியாக மாறியிருக்கு. முப்பதாவது வினா, எழுத்து வடிவம் பற்றி மற்றொரு பிரச்சனையாக அறிவியல் தமிழ் கூறுவது எதுனா துணை வரி வடிவம். எழுத்து வடிவம் பற்றிய மற்றொரு பிரச்சனையாக அறிவியல் தமிழ் கூறுவது துணை வரி வடிவம். முப்பத்தி ஒன்றாவது வினா, எலும்பு சாம்பலிலிருந்து தயாரிக்கப்படுவது என்னன்னா பாஸ்பரஸ். எலும்பினுடைய சாம்பலிலிருந்து தயாரிக்கப்படுவது பாஸ்பரஸ். முப்பத்தி ரெண்டாவது வினா, மருத்துவ கலைச்சொல் அகராதியை உருவாக்கியவர் யாருன்னா சாமி சண்முகம். மருத்துவ கலைச்சொல் அகராதியை உருவாக்கியவர் சாமி சண்முகம். முப்பத்தி மூன்றாவது வினா, உப்பின் வேதியியல் பெயர் சோடியம் குளோரைடு. உப்பினுடைய வேதியியல் பெயர் சோடியம் குளோரைடு. முப்பத்தி நான்காவது வினா, மெக்காலே கல்வி திட்டம் உருவான ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து. மெக்காலே கல்வி திட்டத்தினுடைய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து. முப்பத்தி ஐந்தாவது வினா, குழந்தை மருத்துவரை மகார் மருந்தாளர் என குறிப்பிடும் நூல் வந்து பெருங்கதை. குழந்தை மருத்துவரை மகார் மருந்தாளர் என குறிப்பிடும் நூல் பெருங்கதை. முப்பத்தி ஆறாவது வினா, குருதி என்ற சொல் புழக்கத்திற்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. குருதி என்ற சொல் புழக்கத்திற்கு வந்த ஆண்டு எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. முப்பத்தி ஏழாவது வினா, ஓமர் என்ற சொல் எதை குறிக்கும் அப்படின்னா இடுப்பு எலும்பு குறிக்கக்கூடியது. ஓமர் என்ற சொல் எதை குறிக்குது அப்படின்னா இடுப்பு எலும்பு. முப்பத்தி எட்டாவது வினா, ஸ்கேப்லா என்ற ஆங்கில சொல்லுக்கான பொருள் தோள்பட்டை எலும்பு. ஸ்கேப்லா என்ற ஆங்கில சொல்லுக்கான பொருள் தோள்பட்டை எலும்பு. முப்பத்தி ஒன்பதாவது வினா, இலங்கையில் வெளியான நூல் எதுனா பாலகணிதம். இலங்கையில் வெளியான நூல் பாலகணிதம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. நாற்பதாவது வினா, வலி என்பதை பொதுமையாக்கி வலியம் என்பதை எந்த பொருளில் பயன்படுத்தலாம் அப்படின்னா ஆவி பொருள். வலி என்பதை பொதுமையாக்கி வலியம் என்பதை எந்த பொருளில் பயன்படுத்தலாம்னா ஆவி பொருள். நாற்பத்தி ஒன்றாவது வினா, உடைமை பொருட்களை பொதுவாக்குவதற்கு ஆங்கிலத்தில் என்ன பெயர்? நேஷனலிசம். உடைமை பொருட்களை பொதுவாக்குவதற்கு ஆங்கிலத்தில் என்ன பெயர் அழைக்கிறாங்கன்னா நேஷனலிசம் என்ற பெயரால் அழைக்கிறாங்க.
நாற்பத்தி ரெண்டாவது வினா, தமிழில் புதிய சொற்களை அமைப்பதற்கு எவ்வகை சொற்களை பயன்படுத்துவது நல்லது அப்படின்னா வினைச்சொற்கள். தமிழில் புதிய சொற்களை அமைப்பதற்கு எவ்வகை சொற்களை பயன்படுத்துவது நல்லது அப்படின்னா வினைச்சொற்கள். நாற்பத்தி மூன்றாவது வினா, வீடு கட்டுதல், வேளாண்மை சாதனங்கள் படைத்தல், சாலை அமைத்தல், தந்தி கம்பிகளை எழுப்புதல் போன்றவை எந்த துறையை சார்ந்தது அப்படின்னா பொறியியல் துறையை சார்ந்தது. வீடு கட்டுதல், வேளாண்மை சாதனங்கள் படைத்தல், சாலை அமைத்தல், தந்தி கம்பி எழுப்புதல் போன்றவையெல்லாம் எந்த துறையை சார்ந்தது? பொறியியல். நாற்பத்தி நான்காவது வினா, சென்னை மாநிலக் கல்லூரி இயக்குனர் அலுவலகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய பெயர் என்னன்னா Vernacular Scientific Term Committee. Chennai மாநிலக் கல்லூரி இயக்குனர் அலுவலகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய பெயர் வெர்னாகுலர் சயின்டிஃபிக் டேர்ம் கமிட்டி. நாற்பத்தி ஐந்தாவது வினா, வளவன் ஏவா வானூர்தி என்ற தொடர் இடம்பெறக்கூடிய நூல் எதுனா புறநானூறு. வளவன் ஏவா வானூர்தி என்ற தொடர் இடம்பெறக்கூடிய நூல் புறநானூறு. நாற்பத்தி ஆறாவது வினா, அறிவியல் உலகம் எதனால் ஆனது அப்படின்னா அளவைகளால் ஆனது. அறிவியல் உலகம் எதனால் ஆனது? அளவைகளால். நாற்பத்தி ஏழாவது வினா, உரிமைகளை பெறுவதற்கான ஆங்கில சொல், அது நம்ம மேலே பார்த்த வினா தான். நாற்பத்தி ஏழாவது வினா, உரிமைகளை பெறுவதற்கான ஆங்கில சொல் நேஷ்னலைஸ். உரிமைகளை பெறுவதற்கான ஆங்கில சொல் நேஷ்னலைஸ்டு. இங்கே உண்மைன்னு இருக்குது, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நாற்பத்தி எட்டாவது வினா, பட்ஜெட் என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் நிதிநிலை அறிக்கை. பட்ஜெட் என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் நிதிநிலை அறிக்கை. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, உலகின் தலைசிறந்த மொழிகளில் ஒன்று எதுனா ஜெர்மன் மொழி. உலகின் தலைசிறந்த மொழிகளில் ஒன்று ஜெர்மன் மொழி. ஐம்பதாவது வினா, இரோனியஸ் பாதிரியார் எழுதிய நூல் எதுனா பூமி சாத்திரம். இரோனியஸ் பாதிரியார் எழுதிய நூல் பூமி சாத்திரம். அப்போது இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நம்ம அறிவியல் தமிழ் தொடர்பாக நம்ம ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். கட்டாயமாக இந்த பகுதி வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது நமக்கு பார்த்திங்கன்னா தேர்வுக்குரிய பகுதிகளில் தமிழ் அப்படின்றது பத்தாவது அலகில் இடம்பெற்றிருக்கக்கூடியது அறிவியல் தமிழ். இப்போ இந்த பகுதியிலிருந்து ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.